வருகின்ற ஏழாம் தேதி வரும் மகா சந்திர கிரகணம். இது இருபத்தி இரண்டு ஆண்டுக்கு பிறகு வரும் பெரிய சந்திர கிரகணமாகும். இது செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது பன்னிரண்டு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு பதினேழு மணிக்கு முடிகிறது. அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்ப்போம். உங்களுக்கு ஆன்மீகம் மீது நம்பிக்கை இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு பிடித்த கடவுளை காமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம மக்களின் நம்பிக்கையின்படி ராகு மற்றும் கேது ஆகிய அசுரர்கள் சந்திரனை விழுங்குவதே சந்திர கிரகணமாகும். பாற்கடலை கடைந்த பிறகு ராகுவும் கேதுவும் தந்திரமாக அமிர்தத்தை பருக முயன்றனர். அவர்களின் சூழ்ச்சியை உணர்ந்த விஷ்ணு பகவான் தன்னுடைய சக்கரத்தால் அவர்களின் தலையை வெட்டினார். அப்பொழுது அவர்களின் தலைகள் ராகு என்றும் உடம்பு கேது என்றும் ஆனது. அவர்கள் இருவரும் பழிவாங்கும் எண்ணத்தில் சந்திரனையும் சூரியனையும் விழுங்கினர். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல்கள் உருவாகும். எனவே அன்று ஒரு சில விஷயங்களை செய்துவிடக் கூடாது. முதலாவதாக, அந்த நேரத்தில் வீட்டில் உள்ள கதவு மற்றும் ஜன்னல்களை மூடி வைக்க வேண்டும். இரண்டாவதாக, கிரகண நேரத்தில் உணவு உண்ணக்கூடாது. மூன்றாவதாக, கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, கிரகணத்தையும் பார்க்கக்கூடாது. நான்காவதாக, சின்ன குழந்தைகளை வீட்டை விட்டு வெளியே விடாதீர்கள். எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். சின்ன குழந்தைகளை மிகவும் எளிதாக பாதிக்கும். ஐந்தாவதாக, கர்ப்பிணி பெண்கள் கையில் கூர்மையான கத்தி போன்ற பொருட்கள் வச்சிருக்க கூடாது. இது போல ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.